நல்ல செய்தி உடனே வந்துடாது, கெட்ட செய்தி தந்தியில வரும், நல்ல செய்தி லெட்டர்ல தான் வரும். Anybody who thinks selflessly about the nation, my Makkal Needhi Maiam will be part of it. பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துட்டு இருக்கு, பேசுறதெல்லாம் சொல்ல முடியுமா வெளியே? இது என்ன பார்லிமெண்டா நினைச்சதெல்லாம் பேசுறதுக்கு? கான்ட்ராக்ட்ல கையெழுத்து போடுறவங்க ஒரு பத்து கோடி ரூபாய் கொடுக்க மாட்டாங்களா? ஆனா வாங்கல.
சார், நல்ல செய்தி இருக்கும்னு சொன்னீங்க. கூட்டணி குறித்த அறிவிப்பு எப்போ?
அது நல்ல செய்தி உடனே வந்துடாது, கெட்ட செய்தி தந்தியில வரும், நல்ல செய்தி லெட்டர்ல தான் வரும். வந்த உடனே உங்ககிட்ட அதை ஒழிச்சு நடந்துகிட்டு இருக்கு, பேசிக்கிட்டு இருக்காங்க.
கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கிட்டீங்களா சார்?
ஆனா அது வந்த உடனே, அது நிகழ்ந்த உடனே உங்ககிட்ட சொல்லாம தப்பிக்கவே முடியாது.
சார், நீங்க
சொல்லித்தான் ஆகணும், சொல்ல வேண்டியது என் கடமை.
Sir, will you be the part of India Alliance?
And I have already told that this is the time when you'll have to blur party politics and think about the nation. Anybody who thinks selflessly about the nation, my Makkal Needhi Maiam will be part of it. But if you are playing local feudal politics, we won't be part of it.
பாஜகவுக்கு எதிராக சார், பாஜகவுக்கு எதிராக வலுவான ஒரு எதிர்க்கட்சி மத்தியில இருக்குன்னு நினைக்கிறீங்க? பாஜகவுக்கு எதிராக வலுவான ஒரு எதிர்க்கட்சி மத்தியில இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்தியா கூட்டணியில ஒரு ரெண்டு பேர் வெளியில வந்திருக்கிறாங்க. பாஜகவுக்கு எதிராக வலுவான ஒரு எதிர்க்கட்சி மத்தியில உருவாகி இருக்கா?
இல்லை, எல்லாரும் நீங்க வந்து ஒரு கட்சியின் பெயரை சொல்லி அவர்களுக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராங்கிறாங்க. மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் அது ஒரு கட்சி தான் பண்ண முடியுமா? அது எல்லா கட்சியும் சேர்ந்து அதான் மக்களுக்கு இவ்வளவு விரோதமான செயல்கள் செய்ய முடியும்.
Can we, can we take it directly that you have joined the India Alliance?
No, you cannot take anything directly. I will tell you directly.
No, direct question. Have you have you joined India?
No, I haven't.
Sir, have you initiated talks? Talks initiate பண்ணிருக்கீங்களா ஏதாவது பார்ட்டி கூட? Talks, talks, பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருக்கீங்களா?
பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்துட்டு இருக்கு, பேசுறதெல்லாம் சொல்ல முடியுமா வெளியே? சொல்லக்கூடாது. அது இது என்ன பார்லிமெண்டா நினைச்சதெல்லாம் பேசுறதுக்கு? பிரஸ் மீட்டுங்க, மரியாதையா இருக்கணும்.
Sir, Kovai தெற்கு தொகுதியில வாக்கு எண்ணிக்கையை பற்றி இப்ப பேசுறீங்க. மறுபடியும் கோவை தெற்குல kamal haasan அவர்கள் போட்டிருக்க வாய்ப்புகள் இருக்கா? மறுபடியும் களத்துல நிக்கிறீங்களா நீங்க?
அது நம்ம அலையன்ஸ் பேசும்போது எல்லாரோடையும் கலந்து ஆலோசித்து விட்டு சொல்ல வேண்டிய பதில்.
Sir, ஒருவேளை கூட்டணி அமை சார் ஒருவேளை கூட்டணி அமையும் போது டார்ச் லைட் சின்னத்திலே போட்டியிடுவீங்களா?
இப்ப நான் மட்டும் தனியா சொல்ல முடியாது. அதுவும் நான் கண்டிப்பா சொல்லுவேன் உங்களுக்கு. டார்ச் லைட் இப்ப எங்களுக்கு கிடைத்திருப்பது நன்றி சொல்றோம். ஒரு பக்கம் எலெக்ஷன் கமிஷனை திட்டுறாங்க எல்லாரும், இந்த மாதிரி பண்றாங்க, அடிக்கிறாங்க பெயர்கள் எல்லாம்னு. இன்னொரு பக்கம் எங்களை மதித்து ஒரு சின்ன கட்சிங்கிறத கூட பெரிதுபடுத்தாமல் அவர்கள் எங்களுக்கு டார்ச் லைட் சின்னம் வேணும் போது நேர்மையை மனதில் கொண்டு எங்களுக்கு அவர்கள் அதை கொடுத்திருக்கிறார்கள் என்பது நல்லவர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள் என்பதற்கான சான்றாக இருக்கிறது.
நீங்க செய்த சாதனையா என்ன பாக்குறீங்க? கட்சி ஆரம்பிச்சு ஆறு வருஷம் ஆச்சு, மக்களுக்கு செய்த சாதனையா நீங்க என்ன பாக்குறீங்க?
இன்னும் நாங்க பாண்டில் க கையெழுத்து போட்டு வாங்கலை எதுவும். அது முதல் சாதனை, கடைசி சாதனையும் அதுதான். ஏன்னா உச்சக்கட்ட சாதனையும் அதுதான். எந்த பாண்டுலேயும் நான் கையெழுத்து போட்டு யார்கிட்டையும், ஆனா அது உங்களுக்கு யார் கொடுப்பாங்கன்னா கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க.
Electoral bond.
அடுத்த படம் பண்ணி கொடுக்குறேன்னா பாண்டில் கையெழுத்து போட்டுருவாங்க. கான்ட்ராக்ட்ல கையெழுத்து போடுறவங்க ஒரு பத்து கோடி ரூபாய் கொடுக்க மாட்டாங்களா? ஆனா வாங்கலை. அங்கிருந்து ஆரம்பித்து பல சாதனைகள் இருக்கிறது. அதை இப்ப சொல்ல வேண்டியதில்லை, நேரம் வரும்போது சொல்லுவோம்.
கிராம சபை, கிராம சபை, கிராம சபை.
இல்ல இன்னொன்னு, நீங்க வந்து என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட நீங்க எனக்கு சொல்லணும். கிராம சபைங்கிறத வந்து நான் கண்டுபிடிக்கல, அது ஏற்கனவே இருந்தது. காந்தியார் சொன்னது, ராஜீவ் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு வந்தது. இருபத்தஞ்சு வருஷம் தூசி படிந்து இருந்த விஷயத்தை தூசி தட்டி கொண்டு மக்களுக்கு எடுத்து முன்வைத்தது மக்கள் நீதி மய்யம் தான். இதுக்கு அடுத்த கட்டமாக அர்பன் ஏரியா சபைகளையும் நடத்த திட்டமிட்டிருக்கிறது. அதுக்கு எலெக்ஷனுக்கும் சம்பந்தமே இல்லைங்க, தொடர்ந்து நடத்த வேண்டிய விஷயம்.
So what is what is your opinion on development of India?
It can be faster. I've been watching other nations who have been behind by thirty years as compared to India. But we are moving slowly because we are full of hyperbole and very little action.
Sir, Rahul Gandhi, how do you assess Rahul Gandhi?
நான் தான் ஏற்கனவே ஒரு ஒன்றரை மணி நேரம் வீடியோல சொல்லியிருக்கேன், அதை திருப்பி இங்க சொல்லணுமா? நன்றி நன்றி.